ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருந்தபோது தசாவதார மண்டபத்திலே பெருமாளுடைய பத்து அவதாரங்களுடைய குணங்களிலே ஈடுபட்டு அதனை தசாவதார ஸ்லோகமாக அருளி செய்திருக்கின்றார். ஒவ்வொரு அவதாரத்தினுடைய மகிமைகளையும் அவருடைய ஸ்லோகங்களின் வாயிலாக விளக்கமாக நாம் பார்க்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. தேவே தேவோ ந சுபமாதனோது தசத நிர்வர்த்தயன் பூமிகாம் ரங் ரங்கே தாமணி லப்த நிர்பரரசைர் அத்யக்ஷ அத் அத்யக்ஷிதோ பாவுகைः யத்பாவேஷு பிருதக்விதேஷு அனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி யத்தர்மைர் இக தர்மிணி விஹரதே நானாகிருதிர்நாயிகா. தசதா பத்து வகையான பூமிகா வேஷத்தை நிர்வர்த்தைய நிர்வர்த்தையனக எடுத்துக்கொள்பவனாக, லப்த நிர்பர ரசைகி பரிபூர்ணமான மகிழ்ச்சி பெற்றவனாக இருக்கின்றான் ரங்கநாதன். பாவுகைகி ரசிகர்களால் சூழப்பெற்றவனாக இருக்கின்றான். ரங்கே தாமணி ஸ்ரீரங்கம் என்ற தலத்திலே அத்தியக்ஷித காணப்படுபவனாக இருக்கின்றான் அந்த ரங்கநாதன். ரங்கநாதன் எப்படிப்பட்ட அவதாரங்களை எல்லாம் எடுக்கின்றாரோ அந்த அவதாரங்களிலெல்லாம் எத் பாவேஷு நாயிகா பிருதக் விசேஷு விதேஷு யத் பாவேஷு திருவரங்க நாச்சியாரம் அவன் எந்தெந்த அவதாரங்களையெல்லாம் எடுக்கின்றானோ அந்த அவதாரங்களுக்கு ஏற்றபடி, அனுகுணான் அப்படின்னா ஏற்றபடி, பாவான் அவளும் அவதாரங்களை ஸ்வயம் தானாக விப்ரதி எடுத்துக்கொள்கின்றாள். நானா ஆக்கிருதி பல வகை வடிவங்களை உடையவளாக, எத் தர்மைகி அந்த பெருமாளுடைய தர்மங்களோடு தர்மிணி ஒத்த தர்மங்களே உடையவளாக இவளும் இருக்கின்றாள். இவ்வுலகிலே இவளும் ரங்கநாதனுடன் சேர்ந்து விளையாட்டுகளை செய்கின்றாள். அப்படிப்பட்ட ரங்கநாதரும் தாயாரும் நமக்கு ந சுபம் நமக்கு மங்களத்தை தர வேண்டும் என்று வேண்டுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. நிர்மக்ன ஸ்ருதிஜால மார்கண தசா தத்தக்ஷணைர்வீக்ஷணைஹ அந்தஸ்த்வன்வதி அரவிந்த ககனான் யௌதன்வதி நாமபா நிஷ்பிரத்யூக தரங்கரிங்கணமிதக பிரத்யூடபாதச்சடா டோலாரோக சதோகலம் பகவதோ மஸ்யம் வபுப்பாதுனக.
நிமக்ன கடலுள் மூழ்கிய ஸ்ரீஜலா வேதராசிகளை மார்கண தசா தேடுகின்ற வேளையிலே தத்தக்ஷணைகி அதிலேயே கருத்து ஊன்றியவராக இருக்கின்றார். பெருமாள் வேதங்களை தேடுவதற்காக கடலுக்குள்ளே மூழ்கி போகிறார். அப்பொழுது எங்கே இருக்கின்றது எங்கே இருக்கின்றது என்று அதிலேயே தேடுவதிலேயே கருத்து ஊன்றியவராக இருக்கின்றார். அப்பொழுது அவருடைய கண்கள் எல்லா பக்கமும் போகின்றதா. வீக்ஷணைகி அவளுடைய அவருடைய திருக்கண் நோக்குகளால் அவுதன்வதீனாம் கடலினுடையவையான அந்த அப்பாம் அந்தக அந்த நீருக்குள்ளே அந்த கடல் நீருக்குள்ளே அரவிந்த ககனானி தாமரை காடுகள், பெருமாளுடைய கண்கள் போகின்ற இடங்களெல்லாம் அங்கங்கே அங்கங்கே தாமரை காடுகள் உருவாகின்றதாம். துவன் இவ தாமரை காடுகள் உருவாவதைப் போல இருக்கின்றது. நிஷ்பிரத்யுக தடையற்ற தரங்கரிங்கின அலை வீசுவதால மித அலைகள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்வதால பாதச்சடா அந்த அலைகளுடைய நீர் தொகுதி அவருக்கு டோலோ ஆரோக சதோகலம் ஊஞ்சல் ஆட்டுவதைப் போல இருக்கின்றது பெருமாளுக்கு. கடல் அலைகள் அவருக்கு ஊஞ்சல் ஆட்டுவதைப் போல இருக்கின்றது. அதனால் உற்சாகம் கொண்டவராக இருக்கின்றார் எம் எம்பெருமான் பகவதக எம்பெருமான். மாசியம் வபுகு அப்படிப்பட்ட மீன் வடிவமாகிய அந்த எம்பெருமான் ந பாது நம்மை காக்க வேண்டும். அடுத்து கூர்ம அவதாரம். அவ்யாசு அவ்யாசூர்புவனத்ரயீம் அனிபிருதம் கண்டூயனைரத்ரிணா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷோ நிஸ்வாசவாதோர்மயக யத்வீக்ஷ வீக்ஷேபண சம்ஸ்கிருதோ ததிபயக பிரேங்கோள பர்யங்கிகா நித்யாரோகண நிர்வ்ருதோ விகரதே தேவசகைவ ஸ்ரீயா. ரொம்ப அழகாக சொல்கிறார் கூர்மாவதாரம். அத்ரினா மலையோடு அணிபிருதாம் அழுந்த, அதாவது தேவர்களுக்காக அமுதத்தை எடுப்பதற்காக மந்திர மலையை நட்டு வாசுகியை பாம்பாக வைத்து அமுதம் கடைந்தார்கள் இல்லையா? அப்போ மத்து நிற்கலை. அப்போ பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்து கீழே போய் அந்த மத்தை தன்னுடைய முதுகிலே தாங்கி பிடித்தார். அந்த காட்சியை மிக அழகாக சொல்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. அத்ரினா மலையோடு அணிபிரதாம் அழுந்த கண்டூ யனைகி அப்படி சொரிந்து கொள்வது போல இருக்கான். அவருடைய முதுகில் அந்த மத்து உக்காந்துட்டு கடையிறது அவருக்கு அப்படியே சுகமாக முதுகில் சொரிந்து கொடுப்பதை போல இருக்கின்றதாம். நிஸ்தாரணஸ்ய அந்த ம சொரிந்து கொடுப்பதால் உறக்கம் கொள்கின்றார். கூர்ம வபுஷுகு ஆமை வடிவு கொண்டவராகிய பரஸ்ய பரமபுருஷனுடைய நிஸ்வாச நிஸ்வாசவாத மூச்சுக்காற்றின் ஊர்மயக அந்த அவருடைய புசு புசுன்னு அவர் மூச்சு விடுறார். மூச்சு விடுவதால் ஏற்படுகின்ற அந்த அலைகள் புவனத்திரையும் மூவுலகையும் அவ்யாசுகு காத்தருள வேண்டும். அப்படிப்பட்ட மூச்சு காற்றுகளை உடைகின்றவராகிய அந்த கூர்ம அவதார பெருமாள் எல்லா உலகையும் காத்தருள வேண்டும். எத் விக்ஷபண எவற்றினுடைய எழுச்சியால் சம்ஸ்கிருத அசைய பெற்ற அந்த மூச்சு விடுவதால் கடல் நீர் அசைகிறது. உததி பயக அந்த கடல் நீரானது பிரேங்கோள பரியங்கிகா அப்படியே சுகமாக ஆடுற கட்டில், ஒரு கட்டில் ஆட்டி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆடும் கட்டிலாக நித்திய ஆரோகண எப்பொழுதும் ஏறி இருப்பதால் நீர்விருத்தக அப்படி கட்டிலை ஆட்டுவது போல இருக்கின்றது பெருமாளுக்கு. அதனால் இன்புறமாக இருக்கின்றார் பெருமாள். தேவக எம்பெருமான் இன்பமாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஸ்ரீயா சக ஏவ பிராட்டியுடனே விகரதே விளையாடுகின்றானோ, எந்த பெருமாள் பிராட்டியோடு விளையாடுகின்றானோ அப்படிப்பட்ட அந்த பெருமாளே இந்த மூன்று உலகத்தையும் காத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார். மூன்றாவது வராக அவதாரம். கோபாயே தனிஷம் ஜகந்தி குகணா போத்ரி பவித்ரீ கிருத பிரம்மாண்ட பிரளயோர்மி கோஷ குருபிர் கோணாரவைர்குர்குரைஹி யத்தம்ஷ்டாகுரகோடி காடகடனா நிஷ்கம்ப நித்யஸ்திதிஹி பிரம்மஸ்தம்பமசௌ அசௌ பகவதி முஸ்தேவ விஸ்வம்பரா. பிரளய ஊர்மி பிரளய காலத்து கடல் அலைகளினுடைய கோஷ குருபிகி, பிரளய காலத்தில் கடல் அலைகள் அடித்தா எப்படி ஒளி எழுப்பும், அதே போல் பெரிய ஒளியால் அவர் மூக்குரகி மூக்குலேருந்து குரு குரு குருன்னு குரட்ட சத்தம் வருதான். கோணாரவைகி மூக்கினுடைய ஒளிகளால் பவித் பவித் பவித்ரீகிருத பிரம்மாண்ட பிரம்மாண்டங்களையெல்லாம் பரிசுத்தமாக்குபவராகிய அவர் குகணபோத்ரி கபடவராக வடிவம் கொண்டவராகிய அந்த எம்பெருமான் ஜெகந்தி இந்த உலகங்களையெல்லாம் அனிதா அனிசம் எப்பொழுதும் கோபாயேத் காத்தருள வேண்டும். அவர் எப்படிப்பட்ட பெருமாள்? எத்தம்ஷ்டா அவருடைய கோரை பல்லாகிய அங்குர கோடி முனையினுடைய நுனி பகுதியில் காட கடனா இருக பற்றி கொண்டிருக்கின்றாள் பூமாதேவி. நிஷ்கம்பிய நித்தியஸ்திதிகி எப்பொழுதுமே அசையாமல் இருப்பவளாக இருக்கின்றாள். அப்படிப்பட்ட பகவதி பெருமை பொருந்தியவளான அசௌ இந்த விஸ்வம்பரா பூமாதேவி முஸ்தா இவ கோரை கிழங்கை போல பிரம்மஸ்தம்பம் பிரம்மன் முதல் துரும்பு வரை உள்ள சராச்சரங்களையெல்லாம் படைத்தாளோ அப்படிப்பட்ட பூமாதேவியோடு சேர்ந்திருக்கின்றவராகிய அந்த வராக மூர்த்தியானவர் நம்மையெல்லாம் காத்தருள வேண்டும்.
நரசிம்ம அவதாரம். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராமக்ஷணம் பாணிஜைஹி அவ்யாத்ரீணி ஜகந்திய குண்ட மகிமா வைகுண்ட கண்டீரவக யத் பிராதுர்பவனாதவந்திய ஜடரா யாத்ருச்சிகாத்வேதசா யா காஷ்சித் சகசா மகாசுரக்ரஹ ஸ்தூணா பிதாமஹ்யபூத். க்ஷணம் க்ஷணப்பொழுது தான் அவருக்கு நரசிம்ம அவதாரத்துக்கு. பாணி ஜெய்ஹி க்ஷணப்பொழுதுல தன்னுடைய நகங்களால் பிரத்யாதிஷ்ட மறுக்கப்பட்ட புராதன பழமையான பிரகரண கிராம ஆயுத கூட்டத்தை உடையவராகிய, அவர் ஆயுதமே கிடையாது, நகங்களையே ஆயுதமாக கொண்டவராக அகுண்ட மகிமா வீணாகாத சக்தியை உடையவராகிய வைகுண்ட கண்டீரவக நரசிங்க வடிவத்தை கொண்டவராகிய எம்பெருமாள் த்ரீணி ஜெகந்தி அவ்யாத் மூன்று உலகங்களையும் காத்தருள வேண்டும். அவருடைய குணங்கள் எப்படிப்பட்டது? யாத்ருச்சிகாத் எதிர்பாராது உண்டான, எத் பிராதுர் பவனாத் எவனுடைய அதாவது நரசிம்ம பெருமாளுடைய அவதாரத்தால், யா காச்சித் ஏதோ ஒரு மகாசுர கிரகஸ்தூணா பெரிய அசுரனுடைய அந்த வீட்டு தூணானது அவந்திய ஜடரா மலட்டுத்தன்மை நீங்கியது. இரண்யகசிபினுடைய வீட்டு தூணானது மலட்டுத்தன்மை நீங்கியதான். நரசிம்ம பெருமாளுக்கு யார் தாயார்னா அந்த தூண் தான் தாயார். நீங்கியதாய் சகசா விரைவில் வேதசாம் பிரம்மதேவர்களுக்கு பிதாமகி தந்தையை பெற்ற பாட்டியாக ஆபுத் ஆயிற்று. அந்த இரண்யகசிபினுடைய வீட்டு தூணானது பிரம்மதேவர்களுக்கெல்லாம் தந்தையை பெற்ற பாட்டியாக ஆயிற்று என்று ரொம்ப அழகாக சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். வாமன அவதாரம். விரீடாவித்தவதான்ய தானவ யசோ நாசீரதாடி படக த்ரையக்ஷம் மகுடம் புனன் அவதுனஸ் த்ரைவிக்ரமோ விக்ரமக யத் பிரஸ்தாவ சமுச்ரித துவஜபடி விருத்தாந்த சித்தாந்திபிஹி ஸ்ரோதோபிஸ்ஸுரசிந்தூரஷ்டசு திசா சௌதேஷு தோதூயதே. விரீடா வெட்கத்தால வித்த மனம் வருந்திய வதான்ய பெருங்கொடையாளனான தானவக மகாபலி என்னும் அசுரனுடைய யசநாசீர தாடி படக புகழாகிய சேனை முனையில் முன் செல்லும் சேவகன் போன்றதாக திரையக்ஷம் முக்கண்ணனாகிய சிவனுடையதான மகுடம் முடியை புனன் தூய்மையாக்குவதாய் திரிவிக்ரமக திரிவிக்ரம பெருமானுடையதான விக்ரம அந்த திருவடி வைப்பு நக நம்மை அவது காத்தருள வேண்டும்.
பெருமாளுடைய அந்த திருவடி வைப்பானது நம்ம அனைவரையும் காத்தருள வேண்டும். யத் பிரஸ்தாவ தொடக்கத்திலேயே சமுச்சிருத உயரத்தூக்கப்பட்ட துவஜப்படி கொடி வஸ்திரத்தின் விருத்தாந்த சிந்தாதிபிகி செய்கையை உடைய வெள்ளங்களா ஸ்திரோதோபிகி வெள்ளங்களாலே சுரசிந்து தேவ கங்கையானது அஷ்டசு எட்டு திசா சௌதேஷு திசைகளாகிய மேன்மாடங்களில் தோ தூயதே விரைவாக ஆடி அசைகின்றதோ அப்படிப்பட்ட திருவிக்கிரம பெருமாளுடைய அந்த திருவடி வைப்பானது நம்மை அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். பெருமாள் திருவடியை மேலே தூக்கி தூக்கும்போது பிரம்மதேவன் அந்த திருவடிக்கு திருமஞ்சனம் செஞ்சான். அதிலிருந்து தேவகங்கை பெருகியது. அந்த நீரை ஏந்தி சிவனுடைய முடியானது தூய்மை பெற்றது. அத்திருவடியாக கொடி மரத்தை திருவடியே கொடிமரம் போல இருக்கு. வானத்திலே தோன்றிய அந்த வெண்ணிறமான கங்கா நதி எம்பெருமானது வெற்றியை குறிக்கவல்ல வெண்கொடி வஸ்திரம் என்னும்படி விளங்குகிறது. அந்த கங்கை வெள்ளம் எட்டு திசைகளாகிய மேன்மாடங்களில் அலைவீசி புனிதமாக்கிறது. இத்தனை புனிதமுடைய வாமன அவதாரம் திருவிக்கிரமனது திருவடி வைப்பு நம்மை காத்தருள வேண்டும் என்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்க. பரசுராம அவதாரம். குரோதாக்னிம் ஜமதக்னி பீடன பவம் சந்தர்ப்பயிஷ்யன் கிரமாத் அக்ஷ் அக்ஷ்த்ராமிக சந்த சந்த சந்ததக்ஷய இமாம் த்ரிசப்த கிருத்வக்ஷிதிம் தத்வா கர்மணி தக்ஷிணாம் கொச்சனதாம் ஆஸ்கந்திய சிந்தும் வசன் அப்ரஹ்மண்யம அப்ரஹ்மண்யம் அபக அபகரோது பகவான் ஆப்ரஹ்ம கீடம் முனிஹி. யக எந்த முனிவர் ஜமதக்னி ஜமதக்னி முனிவரை பீடன பவம் கொன்றதால் உண்டான குரோத அக்னி கோபக்கனலை சந்தர்ப்ப இஷ்யன் திருப்தி செய்பவராய் இமாக்ஷிதிம் இந்த பூமியை இக இவ்வுலகத்தில் அக்ஷத்ராம் க்ஷத்ரிய பூ சத்திரிய குலமே பூண்டோடு அற்று போகும்படி திருசப்த கிருத்வக இருபத்தி ஓரு தலைமுறை கிரமாத் வரிசையாக சந்த சந்த தக்ஷ சந்ததக்ஷ வெட்டி எறிந்தாரோ கொச்சமணி கொச்சன கர்மணி ஒரு வேள்வியில் தாம அந்த பூமியை தட்சிணாம் தட்சிணையாக கொடுத்தாரோ சித்தும் கடலை தன் வசமாக்கி கொண்டு வசிப்பவரான பகவான் பெருமை பொருந்தியவராகிய முனிகி அந்த முனிவர் பரசுராமர் ஆபிரம்ம கீடம் பிரம்மன் முதல் புழு வரை உள்ள அப்ரஹ்மண்யம் தீங்கை ஒழித்தருள வேண்டும். பரசுராமராகிய பெருமாள் நமக்குள்ள தீங்கையெல்லாம் ஒழித்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார்.
அடுத்து ராமாவதாரம். பா பாராவார பயோ விசோஷண கல பாரீன காலானல ஜுவாலாஜால விகாரகாரி விசிக வியாபார கோரக்ரமக சர்வாவஸ்த சக்ருத் பிரபன்ன ஜனத சம்ரக்ஷணைக விருத் சம்ரக்ஷணைக விருத் விருத்தி தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வீச தன்வீதனக. பாராவார பயக கடலினுடைய நீரையே விஸ் விசோஷண கலா வற்றச் செய்யுங்கிற கலையில் பாரீன வல்லமை உடையதாகிய கால அனலக பிரளய காலத்து அக்னியை போல ஜுவாலா ஜால ஜுவாலக்கூட்டத்தினுடைய விளையாட்டை வெல்வதற்காக இருக்கின்றது ராமருடைய அந்த வில்லு. விஷிக வியாபார அம்புகளுடைய செயல்திறன் பிரளய காலத்து அக்னி போல இருந்து கடல் நீரையே வற்றச் செய்கிறது. அப்படிப்பட்ட கோர கிரம கொடிய முறையை உடையவனாய் சர்வ அவஸ்த எந்த நிலையிலும் உள்ள சக்ருத் பிரபன்ன ஒரு முறை சரணடைந்தாலே போதும் அவளை ஜனதா அந்த சே பக்தர்களுடைய கூட்டத்தை சம்ரக்ஷன கா நான் காப்பாற்றுவேன் என்பதையே ஏக விருத்தி முக்கிய விரதமாக உடையவன். விக்ரவான் உருவமெடுத்து வந்தவர், அப்படிப்பட்ட உருவமெடுத்து வந்தவர் ஸ்ரீராமன். தர்ம தர்ம உள்ளம் கொண்டவர், தர்ம வடிவம் கொண்டவர். தன்வி ஒப்பற்ற வில்லாளனாக இருப்பவர். ச நக அந்த ராமபிரான் நமக்கு அதர்ம விரத்திம் அதர்மத்தினை ஒழித்து தன்வீத செய்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார். பலராமர் அவதாரம். பக்கத் கௌரவ பட்டண பிரபுதயக பிராஸ்த பிரலம்பாதயக தாலாங்கஸ்ய ததா விதா விகிருதயஸ் தன்வந்து பத்ராணி நக க்ஷீரம் சக்கர ஏவ யாபீரபிருதக் பூத பிரபூதைர்குணைः ஆகௌமாரகமஸ்வதந்த ஜகதே கிருஷ்ணஸ்ய தாக்கேளயக. பக்கத் கௌரவ பட்டண பிரபுதயக கௌ கௌரவர்களுடைய நகரம் முதலியவற்றையெல்லாம் கவிழ்த்தவர், அழித்தவர். பிராஸ்த பிரலம்ப ஆதயக பிரலம்பாசுரனை போன்ற அசுரர்களையெல்லாம் ஒழித்தவர். ததாவிதா இன்னும் அத்தகையான பல செயல்களை செய்தவர். தாலாங்கஸ்ய அப்படிப்பட்ட பலராமனுடைய விகிருதயக லீலைகள் நக நமக்கு பத்ராணி தன் வந்து நன்மைகளை செய்ய வேண்டும். யாபி சக்கரையா எந்த பலராமனுடைய லீலைகளாலேயே சர்க்கரை கலந்த ஷீரம் இவ பாலை போல ஔகமாரகம் இளம் பருவம் தொடங்கி அபிருதக் பூதாக பிரியாமல் கலந்தவனாக இருக்கின்றான். யாரு? கிருஷ்ணன், கண்ணன். அப்படிப்பட்ட தா கேளையக அவனுடைய அந்த லீலைகள் பிரபூதைக மிக அதிகமான குணைகி குணங்களால் ஜல ஜகத்தே அஸ்வதந்த இந்த உலகுக்கு சுவை மிகுந்தவனாக இருந்தனவோ அப்பேற்பட்ட அந்த பலராமனுடைய அவதாரம் இந்த உலகத்தையேக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். கிருஷ்ணாவதாரம். நாதாயைவ நமப்பதம் பவது நக சித்ரை சரித்திரக்ரமைஹி பூயோ பூர் புவனான்யமூனி குஹத கோபாய கோபாய தே காளந்தி ரசிகாய காளிய பணி ஸ்பு ஸ்பு பணி ஸ்பாரஸ்படாவாட்டிகா ரங்கோ சங்க விசங்க சங்கிரமதுர பர்யாய சர்யாய சர்யாயதே. பூயோபி மிகுதியான சித்ரைகி ஆச்சரியமான சரித்திர கிரமைகி செயல்முறைகளை உடையவனாய் இருக்கின்றான் கிருஷ்ணன். அமுனி புவனானி இந்த உலகங்களையெல்லாம் கோபாயதே காலந்தி ரசிகாய நதி கோபாயதே இந்த உலகங்களையெல்லாம் காக்கின்றவனாக யமுனை நதியிலே சுவை கண்டவனாக இருக்கின்றான். காளிய பாணி காளியன் என்னும் சர்ப்பத்தின் மீதே ஸ்பார ஸ்படா ஸ்பார ஸ்படா அகன்ற பட படமாக எடுத்து ஆடுகின்ற வாட்டிகா ரங்க அப்படிப்பட்ட அந்த பா பாம்பினுடைய படமாகிய அந்த மண்டபத்திலேயே நாட்டிய மண்டப தலத்திலே உஸ்ஸங்க அந்த பாம்பினுடைய உச்சியினுடைய நடுவிலே விசங்க சங்கிரமக அச்சமின்றி நடம் புரிந்தவன் அவன். துரா பரியாய பெரும் செயல் போன்ற சரியாக செயல்களை எதே செய்பவனாக இருக்கின்றான். குகனாய கோபாய இடையை வேடம் கொண்டவனாகிய நாத்தாய ஏவ நாதனான அந்த கண்ணபிரானுக்கே நம நக நம பவது நம்முடைய நமக என்னும் சொல் ஆக கடவுது, நம்மளுடைய நமஸ்காரம் அந்த கண்ணனுக்கு உரித்தாகுக என்று வேண்டிக் கொள்கிறார். அடுத்து கல்கி அவதாரம். பாவின்யா தசயா பவன் இக பவ த்வம்சாய நக்கல்பதா கல்கி விஷ்ணு யஸ் யசஸ்சுத கலிகதா காலுஷ்ய கூலங்கஷக நிஷேஷக்ஷத கண்டகே க்ஷிதிதலே தாராஜலௌகைர்த்ருவம் தர்மம் கார் கார்த்தயுகம் பிரரோகயதி யன் நிஸ்திரிம்சதாரதரக. வரப்போகிற கல்கி அவதாரத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். விஷ்ணு யச விஷ்ணு யசஸ் என்னும் அந்தணனுக்கு சுதக புத்திரனாக பிறக்கப் போகிறார், அவதரிக்கப் போகின்றார் பெருமாள். கலிகதா கலியுகத்தினுடைய அந்த சந்தர்ப்பத்தால் வரக்கூடிய காலுஷிய குழப்பத்தை கூலங்கஷக முற்றிலும் ஒழிப்பவராக ஆகப் போகிறார். அப்படிப்பட்ட அந்த கல்கி பகவான் பாவின்யா வரப்போகிற தசையா நிலைமையோடு இக இந்த உலகத்தில் அர்ச்சையாய் இருப்பவராக இருக்கின்றார். நக நம்முடைய பவத் துவம்சாய சம்சார பந்தத்தை ஒழிப்பதற்காக கல்பதா கல்பதாம் அவர் முற்படட்டும். யத் நிஸ்திரிம்ஷ எவனுடைய கத்தியாகிய தாராதரக மேகம் நிசேஷ க்ஷத கண்டகே துஷ்டர்களாகிய முட்கள் மீதியில்லாமல் ஒழிக்கப்பெற்ற சிறிதலை இந்த பூமி பூமா பூமண்டலத்திலே இந்த பூமியிலே தாராஜல ஓக்ககைகி தன் முனையாகிய நீர் வெள்ளத்தால் கார்த்தயுகம் கிருதயுகத்தை உடையதான தர்மம் திருவோம் பிரரோகயதி தர்மத்தை நிச்சயமாக முளைக்கச் செய்ய போகிறார் என்று கல்கியினுடைய அவதாரத்தை பற்றி மிக அழகாக இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த பத்து அவதாரத்தை குறித்து மொத்தமாக ஒரு ஸ்லோகத்தை செய்திருக்கின்றார். இந்த ஒரு ஸ்லோகத்தை படித்தாலும் நமக்கு மிகுந்த பலன் உண்டாகும். இச்சாமீன விகார கச்சப மகாபோத்ரின் யத்ரு யத்ருச்சாஹரே ரக்ஷா வாமன ரோஷ ராம கருணா காகுஸ்தஹேலாஹலின் கிரீடா வல்லவ கல்க வாகன தச கல்கின் இதி பிரத்யகம் ஜல்பந்த புருஷ புனந்தி புவனம் புண்ணியௌக பண்யாபனாகா. இச்சா மீன தன்னுடைய சங்கல்பத்தாலேயே மீனாக அவதரித்தவன். விகார கச்சப விளையாடல் புரிய ஆமையானவன். மகாபோத்ரின் மிக பெரிய பன்றி உரு கொண்டவன். யத்ருச்சாகரே எதிர்பாராது தோன்றிய நரசிங்க பெருமாள். ரக்ஷா வாமன காப்பதற்காக வாமனனாக உதித்தவன். ரோஷராம கோபமிகுந்த பரசுராமன். கருணா காகுஸ்த கருணாமூர்த்தியான ராமபிரான். ஹேலாகலின் கலப்பையாலே விளையாடிய பலராமன். கிரீடா வல்லவ கோவலனாய் விளையாடிய கண்ணபிரான். கல்க வாகன தசா கல்கின் வெண்குதிரையேறப் போகின்ற கல்கி பெருமானே இதி என்று பிரத்யகம் தினதோறும் ஜல்பந்தக அனுசந்திக்கின்றவர்களாய் புண்ணிய உக புண்ணிய கூட்டத்தையே பண்ய விளைபொருளாக கொண்ட ஆப்பனா கடை போன்றவர்களாகிய உள்ள புருஷாக இந்த மனிதர்கள் புவனம் உலகத்தை புனந்தி தூய்மையாக்கின்றார்கள். இந்த தசாவதாரத்தை படிக்கின்ற இந்த புண்ணியசாலிகள் அத்தனை பேரும் இந்த புவனத்தையே தூய்மையாக்கின்றார்கள் என்று இந்த ஒரு ஸ்லோகமே அவ்வளோ முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த ஒரு ஸ்லோகத்தையாவது நாம் ஒவ்வொரு நாளும் அனுசந்திக்க வேண்டும். பலஸ்ருதி. வித்யோதன்வதி வெங்கடேஸ்வர கவோ ஜாதம் ஜகன்மங்களம் தேவேशस्य தசாவதார விஷயம் சோஸ்திரம் விவேக்ஷதயः வக்த்ரே தஸ்ய சரஸ்வதி பகுமுகி பக்தி பராமானசே சுத்தி காபி தனோ திசாசு தசசு க்யாதி சுபாஜృంபதே.
வித்யா உதன்வதி கலைகளுக்கெல்லாம் கடலாக இருக்கக்கூடிய வெங்கடேச வரகவோ ஸ்ரீரங்க வெங்கடேசன் என்னும் கவியிடத்திலே ஜாதம் தோன்றியது இந்த ஸ்லோகம். ஜகத் மகளம் உலகத்துக்கு நன்மை பயப்பதாய் இருக்கக்கூடியது. தேவேசஸ்ய தேவாதி தேவனாகிய திருவரங்கனுடைய தசாவதார விஷயம் பத்து அவதாரங்களை பற்றி உள்ள சோஸ்திரம் இந்த சோஸ்திரம். யக எவன் யார் ஒருவன் விவேக்ஷத சொல்ல விரும்புகிறாரோ யார் ஒருவன் சொல்ல விரும்புகிறானோ தஸ்ய அவனுடைய வக்திரே வாயில் சரஸ்வதி பகுமுகி சரஸ்வதி தேவி பல வகையாக ஜிரும்பதே ஓங்கி நிற்கின்றாள். சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவளுடைய வாயில சரஸ்வதி தேவி ஓங்கி நிற்பாள். மானசே மனதில் பராபக்தி மிகுதியான பக்தியானது வளரும். தனோ காபி சரீரத்தில் அற்புதமான சுத்தி தூய்மையானது வளரும். தசசு பத்து திசாசு திசைகளிலும் சுபாக்கியாயதி சீரிய புகழானது வந்து சேரும் என்று இந்த ஸ்லோகத்தை படிப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களையும் சொல்லியிருக்கின்றார் தேசிகர். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. வாதித்வ சிரோபங்க பஞ்சானன பராக்கிரம ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய சிரம் விஜய்தாம் புவி சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.